ஐயா திருக்குறள் சொ.பத்மநாபன் அவர்கள் எழுதிய கட்டுரை தொகுப்பான உணர்ச்சிகளின் ஊர்வலம் என்கின்ற இந்த நூல் இன்று நம் அரங்கில் வெளியிடப்படுகிறது. நம் புதுமை இலக்கிய தென்றலின் புரவலர் பெரும்புலவர் ஐயா வெற்றியழகனார் அவர்கள் வெளியிட புதுமை இலக்கிய தென்றல் அமைப்பின் தலைவர் பாவலர் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்.
வாங்க ஆசிரியர்.
ஐயா.
ஒரு கைக்கு வரும் புலவர் ஐயா.
வாங்க.
ஐயா, நீங்க வாங்க.
வாங்க.
இருக்கு இருக்கு.
மாணிக்கையா வாங்க.
ஐயா வாங்க. ஐயா, நீங்க மேல வாங்க.
மாணிக்கையா வாங்க.
வாங்க. கலை இந்த பக்கம்.
நல்லா நல்லா. ஐயா பத்மநாபன் அவர்கள் திருக்குறளை இசைபட பாட கற்றவர், இசையறிஞர். தனது பெயருக்கு முன்னால் தலையெழுத்தாக திருக்குறள் சொ.பத்மநாபன் என்றே இட்டுக் கொள்பவர். ஐயா அவர்கள் இது போன்ற பல நூல்களை படைத்து தமிழ் உலகத்திற்கு நன்று செய்ய வேண்டும் என்று புதுமை இலக்கிய தென்றலின் சார்பாக வாழ்த்தி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஐயா,
வாங்க.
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 ஐயா ஒரு புத்தகம் வாங்க.
கொடுத்துருங்க.
ஐயா, ஐயா.
வாங்க.
ஐயா, அம்மா நூல் வாங்கிட்டாங்க. இருக்கட்டும்.
ஐயா, இருக்கட்டும் ஐயா.
நன்றி.
ஐயா ஆசிரியர் பத்மநாபன் அவர்கள் ஒரு 5 நிமிடம் பேசுவார். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தொல்காப்பிய புலவர் அவர்கள் உணர்ச்சிகளின் ஊர்வலம் என்ற இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார். ஐயா தலைமை வகித்திருக்கின்ற பன்னீர் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கின்ற அணி உரை என்று அணிந்துரையை அணி உரை என்று குறிப்பிட்டு எழுதியிருந்தார். எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். நல்லதொரு அணிந்துரையை வழங்கியிருக்கின்ற அருமை ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்கள் அணிந்துரை வழங்கியிருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி தருகின்றது. இந்த அமைப்பினுடைய வரவேற்புரை நிகழ்த்திய ஐயா அவர்களுக்கும் நன்றி உரை ஆற்றிருக்கின்ற தம்பி அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்காவது கட்டுரை எழுத சொன்னால் அந்த கட்டுரை எழுதி கொடுத்துவிட்டு அதை அவர்கள் நூலாக்கம் செய்கிறார்களோ இல்லையோ, நான் நூலாக்கம் செய்தேன். ஒரு ஆண்டிலே எத்தனை கட்டுரை எழுதுகிறேனோ அதை ஒரு புத்தகமாக வெளியிடுவேன். அது எனக்கு வழக்கமாக போய்விட்டது. அப்படி வெளிவந்த இந்த தொகுப்பு தான் உணர்ச்சிகளின் ஊர்வலம். இதில் உங்களுக்கு முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது, யாராவது உங்களுக்கு இந்த நூல் கிடைத்தால் கலைஞர் அவர்கள் கிறித்துவ கல்லூரியிலே தாம்பரத்திலே சொற்பொழிவு ஆற்றினார். அது மிக அருமையான சொற்பொழிவு. அந்த சொற்பொழிவு அவர் எப்படி ஆற்றினார் என்பதை பற்றி நான் இந்த கட்டுரை ஒன்று எழுதியிருக்கின்றேன். அதுதான் எனக்கு இந்த நூலிலேயே எனக்கு பிடித்தமான கட்டுரை. நீங்கள் எல்லாம் அதை வாசிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சொல்றேன்.
நன்றி. அனைவருக்கும் பணிவான வணக்கம்.